ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் மீனா சொன்னது தான் சரின்னு சொல்லிட்டு முத்து நினைக்க போகிறாருங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய கலவரமே நடந்துருச்சு. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். செல்வத்துக்கிட்ட முத்து பணம் கொடுத்தாரு இல்லையா, அப்போ செல்வம் வேண்டான்னு சொன்னார். அப்போ முத்து வந்து ஏன் வேண்டான்னு சொல்கிறேன்னு சொல்லி கேட்கும் போது செல்வம் சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கேட்கும் போது செல்வம் வந்து உண்மையாக சொல்லிட்டாரு, மீனா வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே முத்துக்கு கோவம் வந்துருச்சு. என்ன என் புருஷன்கிட்ட பணம் வாங்காதன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போனாளா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு வந்து செல்வம் சொல்கிறாரு, அப்படிலாம் சொல்லலடா, எனக்கு அட்வைஸ் பண்ணி தான் போனாங்க, அவங்க சொல்கிறதும் சரிதானே, நம்மளாம் டெய்லி வருமானத்துக்காக சம்பாதிக்கிறவங்க, நம்மளுக்கு தேவையில்லாமல் ஆடம்பரம் செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் முத்து விடுற மாதிரி இல்லைங்க, ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி செல்வத்தை பணத்தை வாங்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் முத்து கோவமாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. மீனாவை தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு மொட்டை மாடிக்கு கூட்டிகிட்டு வராரு. அங்கே வச்சு மீனா கிட்ட கேள்வி கேட்குற, நீ ஏன் செல்வத்தை போய் பார்த்து பேசின அப்படின்ற மாதிரி. நான் தங்கச்சின்ற முறையில் தான் போய் பேச ஆரம்பித்தேன், எனக்கு அக்கறை இருந்துச்சு, அதனால் நான் போய் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் முத்து சொல்கிறாரு, நான் பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டேன், உண்டிலேருந்து தான் பணத்தை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மீனாவுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க கோவத்தில் வந்து மனோஜை கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. உங்கள் அப்பா பணத்தை மனோஜ் தூக்கிட்டு போனார்ல, அதே மாதிரி தான் இப்போ நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் முத்துக்கு இன்னும் கோவம் ரொம்ப ஜாஸ்தியாகி மீனாவை அடிக்கவே கை ஓங்கிட்டாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணி அவன் கூட என்னை கம்பேர் பண்ணி பேசிட்டல அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கீழே கிளம்பி போயிடுறாரு. ஆனால் அடுத்த நாள் காலம்பரம் வந்து அறுபதாம் கல்யாணத்துக்கு போகிறதுக்காக முத்து கிளம்பிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலை கேட்குறாரு, ஏன் மீனாவை கூட்டிகிட்டு போகலையா, அப்புறமா தனியாக வர சொல்கிறீக்கே அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா அவளுக்கு வேலை இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போ தான் அண்ணாமலை கேட்குறாரு, ஏன்னா தனியாக போய் பார்ட்டி பண்ணலாம் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மீனா ரெடி ஆகிட்டு வந்துடுறாங்க. வாங்கங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்போ தான் அண்ணாமலை சொல்கிறாரு, நீயே கிளம்பிட்டியாமா, இவன்கிட்ட சொல்லவே இல்லை, ஏன்டா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, நான் எதுக்கு இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து மீனாவும் கிளம்பி போகிறாங்க. அப்போ முத்து வந்து இப்பயாவது உனக்கு புரிஞ்சிச்சே, நான் செல்வத்துக்கு பணம் கொடுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே மீனா வந்து, நான் அதை சரின்னு நான் சொல்லவே இல்லையே, இப்போ நான் வராட்டி நம்ம வீட்டில் உங்களுக்கு அவமானமாக போயிடும், அதனால தான் இப்போ நான் உன் கூட வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நீ வரதெல்லாம் ஓகே, ஆனால் மூஞ்சி அப்படி உருன்னு வச்சுட்டே வராத, அங்கே வந்து நாலு பேர்கிட்ட கோவமாலாம் பேசிகிட்டு இருக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு மீனா வந்து எனக்கு இங்கேருந்தெல்லாம் தெரியும், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் பார்த்தா அவங்க ஒய்ஃப் வந்து வரவேற்கிறாங்க. ஆனால் செல்வத்தை காணோம். செல்வம் எங்கன்னு சொல்லி போய் பார்த்தோம்னா ஒரு பின்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய அண்டா ஃபுல்லாக ஒரே ட்ரிங்க்ஸ் தாங்க.
அதை வந்து எல்லாரும் ஜாலியாக உட்காந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே முத்துக்கே ரொம்பவே கஷ்டமாக போயிடுச்சு. அது மட்டும் இல்லை, முத்து வர கூப்பிட்றாரு செல்வம், வாடா ஒரு ரவுண்டு போடலாம், வாடா வாடா அப்படின்னு. உடனே முத்து வந்து இப்போ ஃபங்க்ஷன் நடக்கிற இடம் அது நல்லா இருக்காது, மீனா வேறு வந்திருக்கா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி வந்து வீட்டுக்குள்ளே போகிறாரு. அங்கே போயிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாப்பாடை சாப்பிட்றதுக்கு பந்தியில் மீனாவும் முத்தும் உட்காந்துடுறாங்க. அங்கே இன்னும் பெரிய கலவரமும் ஆயிடுச்சு. என்ன நடக்குதுன்னா, அங்கே பந்தியில் உட்காந்துருக்கவங்க சாப்பாடு என்ன சரியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுறாங்க. அப்போ செல்வம் வந்து அவங்கக்கிட்ட ஒரு பேச்சு பேசவும், அவங்க திரும்பி செல்வத்தை ஒரு கேள்வி கேட்கவும் ஒரே அடிதடியாக ஆயிடுச்சு. அந்த அடிதடியில் வந்து செல்வத்து மேலே கையை வச்சிடுறாங்க. இதை பார்த்தோன்னே முத்துக்கு கோவம் வந்துருச்சு. என் ஃப்ரெண்டு மேலே எப்படிடா கை வைக்கலாம்னு சொல்லிட்டு அவரு போய் திரும்பி ஒரு கோவத்தில் அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க ஆளுங்கெல்லாம் சும்மா இல்லாமல் எல்லாம் கூடு சேர்ந்துட்டு முத்துவை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பேசாமல் மீனா சொன்ன மாதிரி ஒரு கோவிலுக்கு கூட்டு போயிட்டு திருப்தியாக கல்யாணம் பண்ணி அங்கே இருக்க ஏழை மக்களுக்கு அன்னதானம் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை தேவையே இல்லை. இப்போ தான் முத்து வந்து மீனா சொன்னது தான் சரின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க போகிறாரு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.